ஹாய் கைஸ், இப்போ நம்ம எதை பற்றி பேசுகிறோன்னா தலைப்பு கொடுத்துருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து சுடு தண்ணியில் குளிப்பீங்க இல்லையா? அப்போ தலைக்கு குளிக்கும் போது சுடு தண்ணி வந்து சூடாக இருக்கும் போது அந்த தலைக்கு ஊற்றும் போது அந்த தலையில் இருக்க முடியின் வேர் வந்து பாதிக்கப்பட்டு தலைமுடி வந்து கே உதிருது. இது ஒரு ஃபஸ்ட்டு காரணம். ரெண்டாவது காரணம் வந்து நீங்கள் வந்து ஷாம்பு வந்து சின்ன வயசுலேருந்து என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதவே தொடர்ந்து கடைசி வரையும் யூஸ் பண்ணால் முடி கொட்டாது. நீங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறனால சீசன் தகுந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி புது புதுசாக ஷாம்பு யூஸ் பண்ணுறனால உங்களுக்கு அந்த முடி கொட்டுற பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது பிரச்சனை என்ன தெரியுமாங்களா? நம்ம வந்து வேலை செய்யும் போது நம்ம சூ சூரிய அதிக சூரிய ஒளியில் இருந்தாலும் வந்து முடி ஹேர் ப்ராப்ளம் ஆகும். அதுக்கப்புறம் வேலை செய்கிற இடத்துல லைட்டிங் ஒளி வந்து அதிகமாக தலையில் பட்டாலும் அந்த ஹீட் காரணமாக அந்த முடி வந்து கொட்ட கா காரணமாக இருக்குது. அப்புறம் தலைமுடி வந்து வெள்ளையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளாக் ரோஸோ இல்லை ஹேர் டை எதனாச்சும் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ரொம்ப நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காய இது இது பண்ணுறீங்களா, வெயில் நிற்கிறீங்களா, அப்போ வெயிலாலேயும் முடி கொட்டுதுன்னு சொன்னேன். இப்போ இந்த ஹேர் ட்ரை ப்ராப்ளத்தாலேயும் அந்த இது கலர் சேஞ்ச் பண்ணுறீங்க இல்லையா, டை அடிச்சு, அது காரணத்தாலேயும் முடி கொட்ட வாய்ப்புகள் அதிகம். கெமிக்கல் யூஸ் பண்ணி இதெல்லாம் வந்து தயார் பண்ணுறதுனால தான் நம்ம அதை கெமிக்கலில் போகிற ஷாம்பு, அதை பல புது புதுசாக வர ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணக்கூடாது. எப்போவுமே நம்ம ஒரே அதிகமாக நம்ம இப்போ மேக்ஸிமம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து சீக்கா போட்டு குளிப்பாங்க பார்த்தீங்களா, இயற்கை முறையில். அந்த மாதிரி சீக்கா போட்டு குளிக்கிறதே பெஸ்ட்டு. நம்ம இப்போ எத்தனையோ டெக்னாலஜி வந்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணுறது, இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணுறதெல்லாம் காரணமாக தான் தான் இது மாதிரிலாம் நடக்குது. அதை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பியும் சீக்காக்கே யூஸ் கடையில் வாங்கிக்கோ, மீரா சீக்கா போடுங்க. இந்த மாதிரி சீக்கா யூஸ் பண்ணாவே ஓரளவுக்கு முடி கீழே விழாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாத இருந்தீங்கன்னா நைட்டில் அதுக்கும் முடி உழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.